வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் முலாம்பழம் வச்சு தித்திப்பான அல்வா தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இந்த மாதிரி முறையில் நம்ம அல்வா செய்து கொடுக்கும் போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அல்வா விசேஷ நாட்களுக்கு இனிப்பு பலகாரமாகவும் செய்து வைக்கலாங்க. நம்ம நார்மலாக இனிப்பாகவும் செய்து சாப்பிடலாம், செய்து கொடுக்கலாங்க குழந்தைகளுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த mulampazham alva சேர்க்குங்க. ஒரு கப் அளவுக்கு உள்ளே இருக்கிற விதை பகுதி, தோல் பகுதியெல்லாம் நீக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்குங்க. இது மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்குங்க. இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இந்த அல்வா சேர்க்குங்க. 3 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரியும் பாதாமையும் பொடி பொடியாக நறுக்கி வச்சதை வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நெய் சூடாயிடுச்சுங்க. லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த அளவு பாதாம் முந்திரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு பாதாம் முந்திரியை வறுத்து எடுத்து வச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இந்த நெய்யில் அரைச்ச முலாம்பழ விழுதை சேர்த்து லேசாக வதக்கி விட்டுக்கலாங்க. முலாம்பழம் அரைச்ச விழுதை சேர்த்துட்டுங்க நெய்யில் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூடவே அல்வா கொஞ்சம் திக்காக வர்றதுக்கு வேண்டிங்க 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நல்லா கார்ன்ஃப்ளவர் மாவு வெந்து வரட்டும். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா வெந்து வருதுங்க. இது கூடவே இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இது கூட அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சதை சேர்த்துக்கிறேங்க. சர்க்கரை விருப்பப்படாதவங்க நாட்டு சர்க்கரைங்க கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. நல்லா சர்க்கரை கரைஞ்சி ஒன்று சேர்ந்து கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வரும்போது இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ வறுத்த பாதாம் முந்திரியை சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இப்போ கடாயில் ஒட்டாமல் நல்லா திக்காகி வந்துருச்சு. இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. நல்லா சூடாகும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். நம்ம ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒரு தட்டில் ஊற்றிட்டு நல்லா சூடாற வச்சு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிங்க கூட சாப்பிட்லாங்க. நான் இப்போ ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு எடுத்து சாப்பிட்ற மாதிரி தாங்க செய்துக்க போகிறேன். இப்போ அருமையான சுவையில் தித்திப்பான mulampazham alva செய்துட்டேங்க. பாருங்க, அல்வா அப்படியே வாயில் வச்சோன்னா கரைஞ்சிரும். அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் மெத்து மெத்துன்னு இருக்குது. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.